மேசராசிக்குரிய மார்கழி மாத ராசி பலன் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. மேசராசி நாயர்களே, நாளில் குருவால் நன்மை உண்டாகும். மார்கழி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் லாபஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்திலேயே சஞ்சரிக்கிறார். இதனால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் நல்லபடியாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரியனும் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த மாதம் இனிய மாதமாகவே அமையும். மிதுனம் குரு. மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் பலம் வருகின்றன. இதன் விளைவாக கல்யாண கனவுகள் நனவாகும். நீண்ட நாட்களாக பேசி பேசி கைவிட்டு போன வரன்கள் இப்பொழுது மீண்டும் வரலாம். அவற்றை பரிசீலனை செய்து தகுந்ததை தேர்வு செய்ய உகந்த நேரம் இது. தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக முடிவடையும். முந்தைய காலத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது படிப்படியாக நடைபெறத் தொடங்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடிய வழிபிறக்கும். பொருளாதார நிலை உயர வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். ஏழரை சனி தொடங்க இருப்பதால் சுய ஜாதகத்தின் பலம் அறிந்து ஏற்றுக்கொள்வது நல்லது. மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அள்ளி கொடுக்கும் சுக்கிரன் நல்ல இடத்திற்கு வருவதால் எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். குறிப்பாக பொருளாதார நெருக்கடி அகலும். உத்தியோகத்தில் உயர் பதவிகளும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான அறிகுறி தென்படும். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும் நேரம் இது. மார்கழி முப்பதாம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். எந்த செயலை செய்தாலும் அதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் கூடும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக நடந்து கொள்வார்கள். கடன் சுமை குறையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் தீட்டி வெற்றி காண்பீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களின் எண்ணங்கள் எளிதில் வெற்றி பெறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு திருமண முயற்சி கைகூடும். திடீர் மாற்றம் உருவாகும். இந்த மாதம் குரு வழிபாடு குதூகலம் வழங்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஜனவரி ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிவப்பு.
தனுசு மகரத்தில் புதன். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு வரும்பொழுது உடன்பிறப்புகள் வழியில் ஒரு நல்ல தகவல்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானம் பெருகும். மார்கழி இருபத்தேழாம் தேதி மகரத்திற்கு புதன் செல்கிறார். ஆறுக்கு அதிபதி பத்தாம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். தொழில் வளம் மிகச்சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுயதொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபட நேரிடும். பங்காளி பகை மாறும்.